Viewers, time travel அல்லது காலப்பயணம் குறித்து பல்வேறு ஆண்டுகளாக நாம் கதைத்து கொண்டுதான் இருக்கின்றோம். இது கற்பனையா அல்லது விஞ்ஞான உண்மையா, விஞ்ஞான ரீதியாக சாத்தியப்படுமா என்று பல கருத்துக்களும் நிலவுகின்றன. இப்பொழுது புதிதாக குவாண்டம் தத்துவங்களின் அடிப்படையில் இந்த காலப்பயணம் குறித்து, டைம் டிராவல் குறித்து விவரம் அளிக்கப்பட்டுள்ளது. அதை தான் நான் இப்பொழுது பார்க்க போகின்றோம். நீங்கள் 2050ற்கு சென்று உங்கள் எதிர்காலத்தை பார்த்துவிட்டு 2025க்கு திரும்பலாம் என்று கூறினால் அது ஒரு சிரிக்கத்தக்க விடயமா இல்லையா? ஆனால் குவாண்டம் விஞ்ஞானம் இப்பொழுது சொல்கிறது இது சாத்தியம். ஏனென்றால் குவாண்டம் லூப் ஹோல்களை பயன்படுத்தினால் இது சாத்தியம் என்று. இது குறித்து நாம் தொடர்ந்து பார்க்க உள்ளோம். அதற்கு முன்னர் ஹாலிவுட் மூவிஸ்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். Tenet, Interstellar, Back to the Future போன்ற மூவிகளை பார்த்திருப்பீர்கள். அதில் காட்டப்படும் சில விடயங்கள் உங்களுக்கு விந்தையாக இருந்திருக்கும். இவ்வாறு நடந்தால் நன்றாயிருக்குமே என்று தோன்றியிருக்கும். அதை தான் இப்பொழுது குவாண்டம் லூப் ஹோல் என்ற விடயம் சொல்கின்றது. காலத்தில் பின்னோக்கியும் முன்னோக்கியும் செல்ல முடியுமா என்பதற்கான விடையை குவாண்டம் லூப் ஹோல் தேடுகின்றது. இதனை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முன்னராக டைமென்ஷன் குறித்து புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்வது 3D உலகில். 4D உலகில் இருப்பதுதான் ஸ்பேஸ் டைம். ஸ்பேஸும் டைமும் சேர்ந்தது 4D. எனவே நேரம் என்பது ஸ்பேஸுடன் இணைவது 4D பரிணமிக்கின்றது. இங்குதான் ஒரு விடயம் முக்கியமாகின்றது. டைம் is relative என்பது. டைம் என்பது தானாக இயங்க முடியாது. அது ஸ்பேஸ் அல்லது ஒளியின் வேகத்தை ரிலேட்டிவாக கொண்டுதான் இயங்கும் என்பது. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருக்கும் ஒருவர் பூமியில் இருப்பவரை விட சிறிய அளவில்தான் மெதுவாக, சிறிய அளவில் மெதுவாக வயதாகின்றார். டைம் டைலேஷன் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஸ்பேஸில் பூமியை விட நனோ செகண்ட் ரீதியில் டைம் மெதுவாக நகர்கின்றது. அங்கிருப்பவர் அதனால் மெதுவாக வயதாகின்றார். எனவே அடுத்த கான்செப்ட் வேர்ம் ஹோல் பற்றி ஒரு கற்பனை கான்செப்ட். அதனையும் புரிந்து கொண்டு நாம் செல்வோம் குவாண்டம் லூப் ஹோல்கள் பற்றி. இப்பொழுது வேர்ம் ஹோல் என்றால் இந்த டைம் அண்ட் ஸ்பேஸை பற்றி கூறினோம் தானே, நான்காவது பரிணாமத்தில் இருப்பது டைம் அண்ட் ஸ்பேஸ் என்று. அந்த டைம் அண்ட் ஸ்பேஸில் தான் மூன்று பரிணாமங்களை சேர்ந்த எல்லாமே அடங்கியுள்ளது என்று. இந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் இரண்டு இடங்களை குறுக்கு வழியாக அல்லது ஒரு ஷார்ட்கட்டினை பயன்படுத்தி இணைக்க முடிந்தால் அது வேர்ம் ஹோலாக மாறும். பல்லாயிரக்கணக்கான ஒளியாண்டுகள் பயணம் செய்து ஒரு இடத்தை இந்த டைம் ஸ்பேஸில் அடைவதை விட அந்த டைம் ஸ்பேஸே வளைந்து அருகருகே வந்தால், வருவதன் மூலம் ஒரு ஹோல் கிரியேட் பண்ணப்பட்டால் அது wormhole. இது ஒரு சுருங்கிய இடைவெளி என்று கூறலாம். ஆனால் இப்பொழுது சயின்டிபிக் ரீதியாக அது ஒரு சயின்ஸ் கற்பனையாகத்தான் இருக்கின்றது. என்றாலும் ஐன்ஸ்டீனின் ரோசன் பிரிட்ஜ், ஐன்ஸ்டீன் மற்றும் ரோசன் பிரிட்ஜ் ஆகியோரின் தியரிகள் இதற்கான சாத்தியத்தை எமக்கு எடுத்துரைக்கின்றன. wormhole உள்ளதா இல்லையா என்பது கணித ரீதியாக நிரூபிக்க முடியவில்லை. என்றாலும் இப்பொழுது குவாண்டம் பிசிக்ஸ் இறங்கியுள்ளது இதனை நிரூபிப்பதற்கு. அதுதான் குவாண்டம் லூப் ஹோல். இப்பொழுது வருவோம் விடயத்திற்கு. நீங்கள் இப்பொழுது wormhole பற்றியும் அடுத்தது டைம் ஸ்பேஸை பற்றியும் ஃபோர்த் டைமென்ஷனை பற்றியும் அடிப்படை அறிவை பெற்றுக்கொண்டீர்கள். இதனை அடிப்படையாக கொண்டு இப்பொழுது நாம் பார்ப்போம் இந்த குவாண்டம் லூப் ஹோல் என்றால் என்ன என்று. இப்பொழுது குவாண்டம் அளவில் எல்லாமே பார்ட்டிகல்களாக அல்லது அலைகளாக இருக்கும். குவாண்டம் அளவில் எல்லாமே சிறிய லெவலில் சென்று ஆராயும் போது அது பார்ட்டிக்கல்களாக இயங்கும். மனிதனும் பார்ட்டிக்கல்களாகத்தான் இயங்குகின்றான். டுவல் தன்மையில் இருக்கின்றான். இரு நிலைகளில் மனிதன் ஒரே நேரத்தில் இருக்கலாம். அடுத்தது சூப்பர்பொசிஷன் எனப்படும் ஒரே நேரத்தில் பல இடங்களிலும் மனிதன் இயங்கலாம். மனிதன் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் எதுவும் இயங்கலாம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனை நம்மால் காண முடியாது, ஆனால் அது சிறிய லெவலில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. இதனை அடிப்படையாக கொண்டு என்ன நடக்கும் என்றால், இரண்டு பார்ட்டிக்கல்கள் ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடத்தில் இருக்கலாம் தானே. அவ்வாறு இருக்க முடிவது என்னவென்றால் உண்மையிலேயே டைம் டிராவல் தான். ஏன்? இரண்டு பார்ட்டிக்கல்கள், அந்த பார்ட்டிக்கல்கள் தான் ஒன்று திரண்டு அணுக்களாகவும் செல்களாகவும் மனிதராகவும் ஏனைய உயிரினங்களாகவும் ஏனைய பொருட்களாகவும் ஆகியுள்ளன. அந்த பார்ட்டிக்கல்கள் லெவலில் அவற்றிற்கு ஒரு ஆற்றல் உண்டு குவாண்டம் பிசிக்ஸின் படி. அதற்கு கூறுவார்கள் குவாண்டம் என்டேங்கல்மெண்ட் என்று. இந்த குவாண்டம் என்டேங்கல்மெண்ட் படி அந்த பார்ட்டிக்கல்கள் ஒரே நேரத்தில் வேறு வேறு இடத்தில் இருக்கலாம். இதை ஸ்பூக்கி ஆக்ஷன் அட் டிஸ்டன்ஸ் என்று ஐன்ஸ்டீன் சொன்னார். முன் தெரியாத தகவல் என்னவென்றால், பின் ஏற்படுகின்ற நிகழ்வுகளை விளக்க இது முக்கியமான ஒன்றாகும். முன்னர் எமக்கு தெரியாத தகவல்கள் என்னவென்றால், பின்னர் ஏற்படுகின்ற நிகழ்வுகளை விளக்க இது முக்கியமாக இருக்கின்றது. எனவே இங்கு டைம் டைலேஷன் என்பது உருவாக்கலாம். அது குவாண்டம் பிசிக்ஸுடன் இணைந்து டைம் டைலேஷன் உருவாக்கப்படலாம். ஆனால் அங்கு ஸ்பீட் தேவையாக இருக்கின்றது. ஐன்ஸ்டீனின் ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரியின் படி ஒளிவேகத்தில் பயணித்தால் டைம் மெதுவாகத்தான் நகரும். இன்டர்ஸ்டெல்லர் படத்தில் இதை தான் காட்டியுள்ளார்கள். கிரவிடேஷனல் டைலேஷன் என்பது கருப்பு, அதாவது கருந்துளைகளின் அருகில் சென்றால் கூட நேரம் மெதுவாகத்தான் இயங்கும். உங்கள் நண்பர் பூமியில் ஒரு மணி நேரம் இருந்தால் நீங்கள் கருந்துளைகளுக்கு அருகில் இருக்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு வயது ஆகவே ஆகாது. அவருக்கு 1 மணி நேரம், உங்களுக்கு 0. உங்கள் நண்பர் இந்த பூமியில் 7 ஆண்டுகள் இருக்கும் போது நீங்கள் கருந்துளையின் அருகில் இருந்தால் உங்களுக்கு 1 மணி நேரம். அப்பொழுது பாருங்கள், இந்த கிராவிடேஷனல் டைம் டைலேஷன் கருந்துளைகளின் அருகில் நடைபெறுகின்றது. அது மாதிரி தான் ஒளியின் வேகத்தில் பயணித்தால் ஸ்பெஷல் தியரியின் படி டைம் மிக மிக மெதுவாக செல்லும் அல்லது நகரவே நகராது. ஆகவே இவை இரண்டும் சயின்டிபிக் ரீதியாக சாத்தியம்தான். எனவே இங்கு குவாண்டம் லூப் ஹோல் என்ன சொல்கின்றது என்றால், குவாண்டம் பார்ட்டிக்கல் இரண்டு ஒரே நேரத்தில் இரண்டு டைம்களில் இருக்கலாம். அவை இந்த இரண்டு விதிகளையும், அதாவது டைம் டைலேஷன் என்பது அந்த ஒளியின் ஸ்பீடில் நிகழும் போதும் மற்றும் கிராவிடேஷனல் டைலேஷன் என்பது அந்த கருந்துளைகள் போன்ற மிகப்பெரிய ஈர்ப்பு உள்ள இடங்களில் ஸ்பேஸில் நிகழும் போதும் குவாண்டம் லூப் ஹோல் சாத்தியம். குவாண்டம் லூப் ஹோல் சாத்தியம் என்றால் எம்மால் எதிர்காலத்திற்கும் இறந்த காலத்திற்கும் டைம் ட்ராவல் செய்ய முடியும். என்றாலும் இது சயின்டிஃபிக் ரீதியாக உண்மையாகலாம் என்றாலும் இங்கு ப்ராப்ளம் ஒன்று உண்டு. அது என்னவென்று பார்ப்போம். wormhole என்பதை நாம் ஏற்கனவே கூறினோம். அது பற்றி எந்த சயின்டிஃபிக் ஆதாரமும் இல்லை. அது சயின்டிஃபிக்காக அது புரிந்து கொள்ளவே முடியாது ஒன்றாகத்தான் இதுவரை இருக்கிறது. இது ப்ராக்டிக்கல் முதலாவது ப்ராப்ளம். இரண்டாவது டைம் பாரடாக்ஸ் என்று ஒன்று உண்டு. அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் கிராண்ட் ஃபாதர் பாரடாக்ஸ் என்பது. நீங்கள் டைம் ட்ராவல் செய்ய முடிந்தால், பாஸ்டிற்கு செல்ல முடிந்தால், ஏதாவது மாற்றத்தை நீங்கள் செய்து விட்டால், உதாரணமாக நீங்கள் டைம் ட்ராவல் செய்து உங்கள் கிராண்ட் ஃபாதரை கொன்றுவிட்டால் உங்கள் அப்பா அல்லது அம்மா பிறந்திருக்க மாட்டார்கள். அவ்வாறு பிறந்திருக்காவிட்டால் நீங்கள் எவ்வாறு பிறந்தீர்கள்? நீங்கள் பிறந்திருக்காவிட்டால் யார் அந்த பாஸ்டிற்கு டைம் ட்ராவல் செய்தது என்ற பிரச்சனை, பாரடாக்ஸ் ஒன்று இருக்கின்றது. அடுத்தது டைம்லைன் பிரான்ச்சிங் தியரி என்று ஒன்று உண்டு. டைம்லைன் பிரான்ச்சிங் தியரி, நீங்கள் கடந்த காலத்தை மாற்றினால் புதிய யூனிவர்ஸ் உருவாகும், புதிய யூனிவர்ஸ்கள் உருவாகி கொண்டே செல்லும் என்று. எனவேதான் காலத்தில் காலப்பயணம் செய்ய முடியுமா என்பது இன்னும் கேள்வியாகத்தான் இருக்கின்றது. குவாண்டம் லூப்ஹோல் என்பது அதற்கு விடை காண முயன்றாலும் காலப்பயணம் முடியுமா என்பது மனித மனதிற்கு இன்னும் புரியாத புதிராக வியப்பான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. என்ற போதிலும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த குவாண்டம் பிசிக்ஸின் அபார வளர்ச்சி இந்த 2025இல் தொடங்கி தொடர்ந்தும் இன்னும் 25 ஆண்டுகளில் எந்த நிலையில் சென்று முடிகின்றது, குவாண்டம் லூப் ஹோல் சாத்தியமாகின்றதா என்று. அவ்வாறு சாத்தியம் ஆகினால் நாம் குவாண்டம் லெவலில் டைம் ட்ராவல் செய்யலாம், எதிர்காலத்திற்கும் இறந்த காலத்திற்கும். ஆகவே இந்த வீடியோ ஒரு மிஸ்டீரியஸான சயின்டிஃபிக் உண்மையை உங்களுக்கு எளிய தமிழில் புரிய வைக்க முயன்றது. இது மாதிரியான வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்து இந்த சேனலிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.